என்ன இவ வேற நம்மளை கேள்வி கேட்டுக்கிட்டே வரா, சொல்லலாமா வேணாமா? ஐயோ இவட்டெலாம் சொன்னோம்னா ஊரே சொல்லிடுவா. சிரிப்பா வேற சொன்னோம்னா அவமானமாக இருக்கும். வேணாம், இவக்கெல்லாம் சொல்ல வேண்டாம். ஏ வெண்ணிலா வர இரு. ஏய் ஏண்டி ஓடியாந்த? நான் கேட்டதுக்கு எனக்கு பதில் வேணும். அவனை உனக்கு முன்னாடியே தெரியுமா? இங்கே பாருடி, என்கிட்ட சும்மா சும்மா அதை பற்றிலாம் கேட்காத. அவன்லாம் எனக்கு யாருன்னே தெரியாது. சரிடி, அவனை உனக்கு யாருன்னு தெரியாதுதான். அப்புறம் எப்படி அவன் வால்பாறை போனீங்களான்னு கேட்டதுக்கு நீ ஏன் இல்லை நானும் வால்பாறை போனதில்லைன்ட்டு வந்தேன்? அப்போ சொல்லியிருக்க வேண்டியது, நான் போயிருக்கேன், உனக்கு என்ன இப்போ பிரச்சனை அப்படின்ட்டு. அது உனக்கு தேவையில்லாத வேலை, நீ கம்முன்னு போ, வீட்டுக்கு போமுதா. இங்கே பாரு, இன்னைக்கு நான் வீட்டுக்கு போகிற மாதிரிலாம் இல்லை, நீ எனக்கு பதில் சொல்லு. மொதல் அவனை உனக்கு தெரியுமா? வால்பாறை போயிருக்கியான்னு கேட்டதுக்கு நீ ஏன் போகலன்னு சொன்ன. எனக்கு இது ரெண்டுக்கும் பதில் வேணும். உனக்கு எதுக்கு அது தேவையில்லாத வேலை, நீ கம்முன்னு போ. ஓ சரிடியே சரி, உனக்கு கூட சுற்றுனா நான் வேணும், எங்காச்சும் போகணுன்னா நான் வேணும். ஆனால் ஏதாச்சும் கேள்வி கேட்டால் மட்டும் நான் வேண்டாம், அப்படி தானே? இனிமேல் என்னை என் கூட பேசக்கூடாது, நீ ஒழுங்காக உண்மையை சொல்லு. இனிமேல் நான் உன்கிட்ட இன்னும் பேசவே மாட்டேன் பார்த்துக்க. அமுதா ஒன்றும் இல்லை அமுதா, நீ போ அமுதா. ஓ அப்போ நான் பேசாமல் இருந்தால் பரவாயில்ல, அதானே நம்ம தான் நம்ம முக்கியம் முக்கியன்ட்டு நம்ம பின்னாடி வரோம். உங்களுக்குலாம் நான் யார்? நான் போகிறேன் போ, நீ என்னமோ பண்ணு. என்ன இவ வேற இப்படி சொல்லிட்டு போறா? பேசாமல் இவர்கிட்ட சொல்லிடுவோம், சொல்லிட்டு யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஏ அமுதா நில்லு. அப்படி வாடி படிக்கி, நீ இப்பெல்லாம் பேசினா அப்படி வருவேன்னு தெரியும் அதானே. நான் நிற்கல, நீ தான் என்கிட்ட, நான் யார் உனக்கு? என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன், அப்புறம் எதுக்கு நான் நிற்க? நான் போகிறேன். ஏ பைத்தியம் நில்றி, நான் சொல்கிறேன், நீ வா. சொல்லு என்ன விஷயம்? உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள அப்படி என்ன நடந்திருக்கு? அவன் என்னமோ நீ தான் என் உயிர், நீ தான் எனக்கு உயிர் கொடுத்த, அதனால் நீ எல்லாம் இல்லாமல் நான் இருக்க முடியாது அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். அவனை எப்படி உனக்கு முன்னாடியே தெரியும்? அது வந்து நம்ம மூணு வருஷத்துக்கு முன்னாடி வால்பாறை போனோம்ல, அப்போ நடந்த ஒரு விஷயந்தான் அது. அப்போ நடந்த விஷயமா? அப்போ நான் உன் கூட தான் நான் இருந்தேன், அப்புறம் எப்படி எனக்கு தெரியாமல் போச்சு? என்னன்னு நீ விளக்கமாக சொல்லு, இப்படி முன்னு முழுங்காத, எதுவுமே டென்ஷன் ஆக்குற, நீ கோவப்படுத்தாதடி. சூப்பராக இருக்குல்ல இந்த இடம்? ஆமாடி நல்லா இருக்கு. டேய் மச்சான் அந்த பிளேஸ் செம்மையாக இருக்குடா. இங்கே நிற்கிறேன், நான் நீ ரெண்டு ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறியா?
சரிடா போய் நெல்லு போ, ஃபோட்டோ எடுத்துறேன்.
டேய் எடுத்துட்டியா?
எடுத்துட்டே வாடா. இவனை வேற ஃபோட்டோ எடுத்த சொல்லி எங்கள் அப்பா நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி வாடி போகலாம், எல்லாம் கிளம்புறாங்க, நம்மளும் போகலாம். சரி வா வா போகலாம். ரொம்ப சளிப்பா தான், கொஞ்ச நேரம் எங்கேயும் நிற்க விட மாட்டேங்கிறான். அப்புறம் எல்லாம் அந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம எல்லாம் ரூமுக்கு வந்தோமா? ரூமுக்கு வந்தோம், சாப்பிட்டோம், போய் படுத்தோம். சொல்லு அப்புறம் ரூமுக்கு வந்து சாப்பிட்டோம் படுத்தோம், அதுக்கப்புறம் என்ன நடந்தது? விஷயத்த சொல்ல மாட்டேங்கிறா. ஃபோட்டோ எடுத்தேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரு அமுதா சொல்கிறேன், இப்போ தானே ஒரு நாள் சொல்லிட்டு வரேன், சொல்லுவன்ல இரு. அவசரம் எல்லாத்துலேயும் அவசரம் கொடுக்க அவசரம் கொடுக்க, அதுதான் நீ வளரவே மாட்டேங்கிற, எப்படி இருக்கிற? ஷர்மிமா அங்கே நிற்கக்கூடாது, வா, கீழே கீழே விழுந்துட போகிறோம். இங்கே வா, அம்மாட்ட வா.
நான் விழ மாட்டேம்மா, நீ அங்கேயே இரு, நான் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு வரேன். அழகா இருக்குங்கன்னு பார்க்க.
ஷர்மி கீழே விழுந்துடாது.
பார்த்து நில்லு, பார்த்து நில்லு, நான் யாராச்சும் கூப்பிட்றேன், கீழே விழுந்துடாத ஷர்மி. அச்சோ யாராச்சும் வாங்க, என் குழந்தை கீழே விழுவ போது, யாராச்சும் வாங்களேன், ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்.
அக்கா எதுக்குக்கா ஹெல்ப் பண்ணணும்னு கூப்பிட்டீங்க? ஏதாச்சும் ப்ராப்ளமா?
அது ஒன்றும் இல்லைப்பா, நான் சும்மா அங்கே நின்றுக்கிறேன். என் பொண்ணு அங்கே பாருங்க கீழே விழ போகிறா, ப்ளீஸ்ப்பா எப்படியாச்சும் காப்பாற்றுப்பா.
எனக்கா நீங்கள் இப்படி பேசுறீங்க? ஒரு குழந்தைய எப்படி வச்சுக்கணும் கூட உங்களுக்கு தெரியாது. இல்லை பெத்தா மட்டும் போதாதுக்கா, பிள்ளைங்களை பாதுகாக்கணுக்கா. இது என்ன விளையாடுற இடமா அது?
இது பேச வேண்டிய நேரம் இல்லை தம்பி, அந்த பொண்ணை மட்டும் காப்பாற்றி கூட உனக்கு நன்றி ரொம்ப. நான் உன்னை எப்பவும் மறக்கவே மாட்டேன்ப்பா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலப்பா, காப்பாற்றுப்பா என் பொண்ணை. அங்கே என்னமோ யாரோ அழுகுற மாதிரி சவுண்டு கேட்குது, என்னாச்சுன்னு தெரியலையே.
பாப்பா நீங்கள் நல்ல பொண்ணு தானே? மார்னிங் அங்கிள் உங்களுக்கு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்தேன்ல, அங்கிள் கையை பிடிச்சிட்டு அப்படியே இறங்குறீங்களா? மாமா இப்போ கையை கொடுக்குறேன், மாமா கையை பிடிச்சிக்கிட்டு அழுங்காமல் இறங்குறீங்களா? பாப்பா ஒன்றும் ஆகாமல் அந்த மாமா பார்த்துக்கிறேன், சரியா?
அக்கா அழாதீங்க, அதுதான் அவர் காப்பாற்ற போயிருக்காருல, ஒன்றும் ஆகாது உங்கள் பொண்ணுக்கு. அது இல்லைம்மா, அவ சும்மா விளையாடுறேன்னு தான் நின்றுக்கு இருந்தா, எப்படி அங்கே போனானே நான் பார்க்கல, ஏன் தப்பு தான்.
பாப்பாக்கு ஒன்றும் இல்லை, மாமா காப்பாற்றிட்டனே. இந்தாங்கக்கா, பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போங்க. இனிமேல் நினச்சி குழந்தைங்களை இந்த மாதிரி இடத்துக்கு அனுப்பாதீங்க, பார்த்து கூட்டிகிட்டு போங்க.
ரொம்ப நன்றிப்பா, நான் அந்த ஹெல்ப்பை மறக்கவே மாட்டேன். ஷர்மி அங்கிளுக்கு thank you சொல்லு.
Thank you uncle, bye. நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், ரூமுக்கு போய் நான் தூங்குறேன்.
உன்னோட பேர் ஷர்மியா? ஷர்மி, இனிமேல் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரக்கூடாது. அப்படியே வந்தாவும் இங்கெல்லாம் போகக்கூடாது, சரியா? ஜாக்கிரதையாக இருக்கணும் எங்கே போனாலும். அம்மா கையை விட்டு போகக்கூடாது எங்கேயும், சரியா? பார்த்து பத்திரமா போயிட்டு வா, பாய். ஒரு குழந்தைய கூட பார்த்துக்காம அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே நிற்கிறது எல்லாம் அப்படிதான் நிற்பாங்களாட்டது. எப்படி நிற்கிது குழந்தம்மா.
அதுக்கப்புறம் அந்த குழந்தைய காப்பாற்றிட்டான். அப்போ வந்து நினச்சேன் எவ்வளோ நல்ல பையனாக இருக்கியான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ பாரு அவன் எப்படி இருக்கியான்னு. ச்சே, இந்த விஷயத்துக்காக உன்னை தேடுறியான்? அதில் அவன் தான் அந்த குழந்தைய காப்பாற்றி, உன்னை எதுக்கு அவன் தேடுறான்? வேற என்ன நடந்தது உண்மையை சொல்லு. இதை இழுத்துக்கிட்டே இருப்பாப்பா தான். அதுக்கப்புறம் அந்த குழந்தைய காப்பாற்றி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு தூக்கம் வரலையா, சரி கார்டனுக்குனாச்சும் போயிட்டு வரலான்னு கார்டன் வரைக்கும் நான் போனேன். கார்டன் வரைக்கும் போனேன். அப்புறம் என்ன நடந்தது அதை சொல்லுடி முத. அதான் சொல்ல வரேன்னு அப்புறம் ஏன் அவசரப்படுற, சொல்கிறேன் இரு. அச்சோ, இவர் அந்த பொண்ணை காப்பாற்றினவர் தான், என்னாச்சுன்னு தெரியல, இப்படி மயங்கி விழுந்து கிடக்குறாரு. யாராச்சும் இருக்கீங்களா? கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்களே, இங்கே ஒருத்தங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்களே ப்ளீஸ். யாராச்சும் இருந்தால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க ப்ளீஸ். இங்கே ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, வாங்களே. யாரும் வர மாட்டேங்கிறாங்க, நம்மளே ஏதாச்சும் பண்ணணும். அவருக்கு ஹார்ட் பீட் முதல் இருக்கான்னு போய் பார்க்கலாம். அச்சோ, என்னமோ எந்திரிக்கவே மாட்டேங்கிறாரு, இப்போ என்ன பண்ணுறது? ஏங்க கொஞ்சம் எந்திரிங்க, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கண்ணை முழிச்சு பாருங்களேன். ஒருவேளை மூச்சு கொடுத்தாதான் எந்திரிப்பாங்களா? சுற்றியும் வேறு யாரும் இல்லை, நம்ம அதை தான் பண்ணி ஆகணும்.
வெண்ணிலா என்னடி பண்ணி வச்சிருக்க? அதான் மூச்சு விட்டியா, நம்ம போயிடலாம் போ. யாரோ வர மாதிரி இருக்கு வேற.
டே மாறா மாறா.
இவரை தான் யாரோ தேடிட்டு வர மாதிரி இருக்கு, நம்ம கிளம்பலாம். டே அமுதா, அமுதா ஏன்டி அப்படி நிற்கிற? என்ன சொல்கிற? முத்தம் கொடுத்துட்டியா? அதான் அவன் தானே தெரியுதுல்லடி, அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதாண்டி. ஏன்டி ஏன்டி முத்தம் கொடுத்துட்டியா? ஐயோ, அது எப்படி உனக்கு அவ்வளோ தைரியம்லாம் இல்லையே, நீ எப்படி அதை பண்ண? அவர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தப்ப எனக்கு வேறு வழி தெரியலடி, அதுதான் அப்படி பண்ணிட்டேன். அதுக்கு அதுதான் அவனை தேடிட்டு வருவானாட்டக்குது. அதுதான் நீ அவன் தான் இருக்கான்ல, பேசாமல் அவனே கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதானே. அப்புறம் எதுக்கு இந்த சீன் கட்டியிருக்கேன் அவனை பார்த்து நம்ம முறைச்சிக்கிட்டு? நான் அவனை தான் இத்தனை வருஷமாக தேடிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பொண்ணு பார்க்க வரப்ப அவனுக்கும் அந்த ஞாபகம் இருக்கும்ல, சரி நம்ம இந்த மாதிரி விழுந்துட்டா ஒரு பொண்ணு காப்பாற்றிருக்கான்னு தேடினானா அவனும் வந்து பொண்ணு பார்க்க வந்துட்டான்ல, அந்த கோவம் தான் எனக்கு. அதனால தான் எனக்கு வேண்டாம். அதான் உன்னைய தாண்டி பொண்ணு பார்க்க வந்தான், அப்புறம் ஏன்டி வேண்டாங்கிற? என்ன தான் பொண்ணு பார்க்க வந்தான் அந்த இடத்துல நார்னா இருந்தங்காட்டி சரி, வேற யாராச்சும் இருந்தால் அவன் கல்யாணம் பண்ணிட்டு போயிருப்பான்ல, எனக்கு அவன் வேண்டாம். இதை நீ அவன்கிட்டயே போய் சொல்லுடி, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, என்னை ஆளை விடுங்க. அப்படி சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. அம்மாட்ட போய் சாப்பாடை கொடுத்துட்டு போய் கொஞ்ச நேரம் வேலை செய்வோம். தோட்டத்துலாம் தோட்டத்துக்கு போய் கூட ஒரு வாரம் ஆயிடுச்சு. அம்மா சமையல் வேலை முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு சாப்பாடு போட்டு வரட்டாங்களா? சாப்பிட்றீங்களா? இல்லைம்மா, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் காஃபி குடித்தேன். அப்புறம் இப்போ உடனே சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கும், அப்புறமேட்டு சாப்பிட்டுக்கிறேன், நீ போய் சாப்பிடு போ. இல்லைம்மா, நான் தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வரேன். போய் கூட ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு, போய் பார்த்துட்டு வரேன். சரி சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. நீ மட்டும் தனியாக போறியா?